பூகம்பம் நடக்கப் போகிறதுன்னு நம்ம சொன்னோம். ஸோ அதே மாதிரி தான் நடந்திருக்கு. பூகம்பம் வந்தது உண்மைதானே. அப்போ சனி பெயர்ச்சி ஆயிடுச்சா ஆகலையான்னு நீங்களே சொல்லுங்கள். இந்த லாக்டவுன் உண்டா இல்லையாங்கிறத வந்து நம்ம யாரை வச்சு பார்ப்போம்னா, ஒரு பாவ கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற சனிவாக இருக்கட்டும், ராகுவாக இருக்கட்டும், கேதுவாக இருக்கட்டும். ஸோ இவங்களெல்லாம் சுப கிரகம் ஒன்று பார்த்துருச்சுன்னா அது கொஞ்சம் மட்டுப்பட்டு மிகப்பெரிய ஒரு போர் வந்துடும், அவ்வளோதான் அப்படின்லாம் நினச்சாங்க. ஆனால் என்னென்னா, இந்த பிரச்சனை குருவின் அமைப்பின் மூலமாக தீர்வுக்கு வரும்னு சொன்னோம். அதே மாதிரி மிகப்பெரிய போர் வராமல் எதிரிகள் யார் எதிர்த்தார்களோ அந்த தீவிரவாதிகள் அழிக்கப்பட்டார்கள் கிரகங்களின் அடிப்படை. இந்த தங்கங்கிறது சுக்கிரனுக்கும் பொருந்தும், குருவுக்கு பொருந்தும். சின்ன தங்கம், சின்ன செயின், சின்ன மோதிரம், இது வந்து சுக்கிரன். பெரிய பிரம்மாண்டமான தங்கம், நகை கடை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குரு. ஸோ அப்போ இந்த ரெண்டு கிரகங்களையும் பிடிக்கலன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. சனி பகவான் நீர் ராசியில் உட்காந்துருக்காரு, ராகு காற்று ராசியில் உட்காந்துருக்காரு. வெள்ளங்கிறது காற்று மூலமாகவும் வருவதற்கான சூழ்நிலையை, நீர் அடித்து அதிகமாக செல்வதற்கான வாய்ப்புலாம் நீர்நிலைகள் சார்ந்த விஷயங்களில் சில பாதிப்புகளை ஏற்படுத்துவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்கிறது. உறுதியாக அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்களை நம்ம சந்திக்க முடியும். சனி பகவான் மீன ராசிக்குள்ளே போனோடனே மிகப்பெரிய ஒரு அரசியல் பிரமுகர் தன்னுடைய செயல்பாடை மாற்றியமைக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் கிரகங்கள் ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துச்சு. மக்களுக்காக வாழ்கிறேன், மக்களுக்காக செய்கிறேன்னு சொல்லி போலியாக நடித்து கொண்டிருக்கும் அரசியல்வாதிகள் வெளிப்படையாக மாட்டிக்கொள்வார்கள்.
இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஜோதிட ஆசிரியர் டிஜே Sundara Pandian அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆரம்பிச்சதுலேருந்து நம்ம வந்து நிலநடுக்கம் பார்த்தோம், போர் பார்த்துட்டோம். இப்போ அடுத்து வந்து கொரோனா வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கும் ஜோதிடத்திற்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கிரகநிலையோட மாற்றம் இருக்குல்ல, இதனால தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மைதானா? இதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா, jodhidam என்பது ஆயக்கலை அறுபத்தி நாலில் ஒரு மிகப்பெரிய கலை. இந்த jodhidam என்பது இப்போ உருவாக்கப்பட்ட கலை அல்ல. நம்மளுடைய ரிஷிகள், முன்னோர்கள் இவர்களுடைய வழி வழியாக வந்து இப்போ ஜோதிடர்கள் அதை கொஞ்சம் வெளியே எடுத்து கொண்டு வராங்க. முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு தொழில் அப்படின்னா இவங்க தான் செய்யணும் அப்படிங்கிற விஷயங்கள் அதிகமாக வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ அப்படிலாம் கிடையாது, எல்லா தொழிலும் எல்லாருமே பண்ணலாம். அதே மாதிரி தான் இந்த jodhidam என்பதை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை கொரோனா உணர்த்துச்சு. இந்த கொரோனா வந்த பிறகு தான் நம்ம அதிகமான ஜோதிடர்கள் உருவானாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஸோ அதே போல் தான் ஒவ்வொரு ஜோதிடர்களுமே இறை அருள் மூலமாக சொல்கிற விஷயங்கள் இயற்கையாகவே நடக்கிறது.
எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பொது கருத்துக்களை இங்கே வெளிப்படுத்தலை. இப்போ நானாக இருக்கட்டும், மற்ற சக ஜோதிடர்களாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, ஒன்று இறையருள் அவங்களுக்கு கொடுக்குற ஆசீர்வாதமும், மற்றும் கிரகங்களுடைய நம்ம பஞ்சாங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாங்கம் படிக்கிற நபர்கள் யாருமே இந்த வார்த்தைகளை உபயோகப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா பஞ்சாங்கத்தில் துல்லியமாக போட்டுறாங்க. ஒரு தமிழ் வருட பிறப்பு பிறந்துருச்சுன்னா இந்த வருடத்தில் என்ன விஷயங்கள் மாற்றம் வருது அப்படிங்கிறத தெளிவாக துல்லியமாக போடுறாங்க. அப்போ அந்த கணித முறை அப்படிங்கிறது இங்கே இயற்கையாகவே கிரகங்களுடைய அடிப்படையில் தான் கணிதமே உருவாகுது. ஒரு கணிதம் வேணும்னா அங்கே கிரகங்கள் வேணும், அப்போ தான் அந்த கணிதம் உருவாகுதுங்கிறது அர்த்தம். ஸோ அதன் அடிப்படையில் தான் என்ன பண்ணுறோம்னா, ஜோதிடர்கள் எல்லாருமே இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு பலன்கள் பார்த்தீங்கன்னா சக ஜோதிடர்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நானும் சில யூடியூப் சேனலில் பேசியிருக்கேன். நிலநடுக்கம் கட்டாயமாக வரும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, இவங்க நல்லா இருக்கிறத வந்து ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிடுறாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க போல இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ நிலநடுக்கம் வந்துச்சு, என்ன பண்ண முடியும்? அது உணர்வுபூர்வமாக உணர்ந்துக்கிட்டோம்ல. ஸோ அந்த நிலநடுக்கமே வந்து பார்த்திங்கன்னா நீர்நிலை சார்ந்த விஷயங்கள், மலை சார்ந்த விஷயங்கள் அதிகமாக வரும்னு சொல்லி கூட நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ இப்போ நிலநடுக்கம் வந்த ஏரியாலாம் பாருங்கள், மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா மலைகள் சார்ந்த பகுதிகள், கொஞ்சம் நீர்ப்பதம் அதிகமாக உள்ள பகுதியில் தான் நிலநடுக்கம் வந்துச்சு. இதுக்கு மெயினான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் கரெக்டாக நீர் ராசிக்குள்ளே உள்ள நுழையிறார்.
இப்போ நீங்கள் சனி பகவான் சொல்லும் போது தான் எனக்கு ஒரு கேள்வி. உண்மையிலே அப்போ சனி பெயர்ச்சி இந்த வருடம் நடந்திருக்கா?
சனி பெயர்ச்சி உறுதியாக நடந்திருக்கு. அதுதான் ஒரு எடுத்துக்காட்டு. ஸோ நீங்கள் கே நீங்கள் கேட்குறது தப்பல்ல. ஏன்னா ஜோதிடர்களுக்குள்ளேயே பல விவாதங்கள் ஓடிக்கிருக்கு. வாக்கிய பஞ்ச ஆமாம் இல்லைன்னு சொன்னாங்க, இல்லைன்னு சொன்னாங்க, சொல்ல செய்ய சொல்ல வைக்கப்பட்டது அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம்.
திருநள்ளாறுலேயே வந்து அஃபிஷியலாக இந்த வருஷம் வந்து சனி பெயர்ச்சி இல்லை அப்படின்னு
சரியா? அப்போ திருநள்ளாறுல சனி பெயர்ச்சி இல்லைங்கிறது ஓகே. அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி கோவில்களில் அதாவது வழி வழியாக இதை பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதை நாங்கள் தவறுன்னு சொல்லலை. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு அதை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கை, அன்றாட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு திருக்கணிதமே சரியான முறையில் கணிக்கப்படுது அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. ஸோ அதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம சொன்ன விஷயங்களை நடக்குதா நடக்கலையா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா தொழிலுமே ஒன்று உண்டு, இன்னொன்று இல்லைன்னு சொல்கிற மறுப்பான விஷயங்கள் இருக்க தான் செய்யும். அது jodhidam ஒன்றும் புதிதல் இல்லை, ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்பொழுது சனிப்பெயர்ச்சி நடக்குது, உலகியல் ரீதியாக ஒரு மாற்றம் ஏற்பட போது, ஒரு பூகம்பம் நடக்க போகிறதுன்னு நம்ம சொன்னோம். ஸோ அதே மாதிரி தான் நடந்திருக்கு. பூகம்பம் வந்தது உண்மைதானே. அப்போ சனி பெயர்ச்சி ஆயிடுச்சா ஆகலையான்னு நீங்களே சொல்லுங்கள், எங்களுடைய கருத்தை தான். இப்போ சனி பகவான் பயிற்சி ஆகிட்டாரு, நடந்துச்சு. ஸோ இதே மாதிரி தான் போன வருடம் ஒரு தடவை சொன்னாங்க. ஒரு கிட்டத்தட்ட மகரத்துக்குள்ளே சனி பகவான் வரும்போது சொன்னாங்க சனி பயிற்சி ஆகலைன்னாங்க. சனி பயிற்சி நடக்கவே இல்லைனாங்க. ஆனால் சனி பயிற்சி ஆனனால தான் கிட்டத்தட்ட முப்பது வருட காலமாக பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காத விஷயங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைச்சது. நம்மளுடைய இந்தியாவுக்கு மிகப்பெரிய மாற்றம் கிடைச்சதுங்கிறது ரியாலிட்டி. ஸோ சனி பெயர்ச்சி உறுதியாக ஆயிருக்கிறது. அது கண் பூர்வமாக நம்மளுடைய கண் பார்வைக்கே பல விஷயங்கள் எடுத்துக்காட்டாக இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியும். இன்னொரு விஷயம் எடுத்துக்கலாம். சனி பகவான் கரெக்டாக மீன ராசிக்குள்ளே நுழைஞ்சார். மீன ராசிக்குள்ளே யாரோட நுழையிறாருன்னு தான் பார்க்குறோம். ராகு அங்கே அமர்ந்திருக்கார். சனி ராகு என்றாலே நம்ம ஒரு வார்த்தை சொல்லியிருப்போம். கரெக்டாக அண்டைய நாடுகளுடன் போர்கள் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பல நாடுகளில் தன்னுடைய திறமையை காட்டுவதற்காக தன்னை வந்து ஆயுதப்படுத்தி வெளிக்கொண்டு வருவாங்க. ஆனால் அதில் நான் நேர்மையான நாடு வெற்றி பெறுங்கிறது உண்மை. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ நமக்கே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்மை ஆப்போசிட்டான ஒரு நாடு பகையை உண்டு பண்ணுற அளவுக்கு நம்மகிட்ட அவங்க தான் சீண்டினாங்க. ஸோ இந்த சீண்டுதல் வந்து ஏற்பட்டோன்னே என்னாச்சு, எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துருச்சு. ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்துருமோ, மிகப்பெரிய ஒரு போர் அழிவு ஏற்பட்டுருமோ. ஏன்னா ரெண்டு நாட்டிலையுமே மக்கள் தான் வாழ்கிறாங்க. தீவிரவாதிகள் ஒரு பக்கம் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் மக்கள் அங்கேயும் வாழ்கிறது ஒரு குழந்தைகள், பெண்கள், ஆண்கள், நல்லவர்களும் இருக்க தான் செய்கிறாங்க. நம்ம அவங்கள அதுக்காண்டி நம்ம அகைனா சொல்லலை. ஆனால் நம்ம நாட்டில் வம்பே இழுக்காமல் ஒருத்தன் வந்து நம்ம வந்து வம்பிழுக்கும் போது அவனை விட்டுட்டு போகிற அளவுக்கு நம்ம ஒன்றும் கோல நாடும் கிடையாது. ஓகே, அப்போ எதிர்த்தவனை எதிர்த்து அடிக்கணும். அந்த எதிர்த்து அடித்ததில் பெரிய போர் வரும்னு எதிர்பார்த்தாங்க. மிகப்பெரிய ஒரு போர் வந்துடும் அவ்வளோதான் அப்படின்லாம் நினச்சாங்க. ஆனால் என்னென்னா இந்த பிரச்சனை குருவின் அமைப்பின் மூலமாக தீர்வுக்கு வரும்னு சொன்னோம். அதே மாதிரி மிகப்பெரிய போர் வராமல் எதிரிகள் யார் எதிர்த்தார்களோ அந்த தீவிரவாதிகள் அழிக்கப்பட்டார்கள் கிரகங்களின் அடிப்படையில். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, அந்த நாடு நம்மகிட்ட சமாதானமாக வருது. சமாதானத்தை நம்ம என்ன பண்ணுறோம், ஓகே, ஆனால் சில ஃபாலோஅப் இருக்குது. நான் சொல்கிறத சில விஷயம் கேளுங்கிறத நம்மளுடைய நாட்டிலேருந்து அறிக்கை விடுறாங்க. பணிஞ்சு போகல, துணிஞ்சு தான் நின்னாங்க. காரணம், உட்கார்ந்துருக்கிறது குரு வீடு, நேர்மைக்கு அங்கே இடம் உண்டு. சனி பகவான் போன வீடு வந்து பார்த்திங்கன்னா குருவோட வீடு. அங்கே நேர்மையாக இருந்த நான் கரெக்டாக இருந்தேன், நீ நான் சொல்கிறத கேட்டால் நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னா நான் வந்து உன்னை இறங்கி போக மாட்டேன், வா அடித்து பார்ப்போம் அப்படின்னு தான் தைரியமாக நம்ம நாட்டில் சொன்னாங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களுடைய அடிப்படையில் தான் நடந்தது போல். ஸோ வேறு எதுவும் மாயை அப்படிங்கிறத நம்ம எடு எடுத்துக்கிற முடியாது. அதுக்கான தீவிரவாதத்தை கிரகங்கள் ஆதரிக்கிறதா, இதெல்லாம் கேள்வி வரும். ஓகேவா? ஸோ தீவிரவாதத்தை கிரகங்கள் ஆதரிக்கவில்லை. ஒரு கிர அதாவது எல்லா விஷயங்கள்லையுமே நல்லவர்களும் இருப்பாங்க, கெட்டவர்களும் இருப்பாங்க. அவங்களுடைய குணாதிசயத்தை காட்டுவாங்கிற மாதிரி தான் கிரகங்கள்லையுமே ராகுவும் சனியும் சேரும்போது இந்த எதிர்வினைகள் நடக்குது. குருவின் செயல்பாடுகள் மூலமாக ராகுவும் சனியும் அந்த ராகு வந்து கரெக்டாக கும்பத்துக்குள்ளே உள்ளே வர வரப்போகிறாரு. ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, போர் நிறுத்தம் ஏற்படுகிறது. அந்த நட்சத்திர ரீதியாக, பாதம் ரீதியாக, டிகிரி வைஸாக சொல்லுவோம். ஸோ அந்த அமைப்பில் விட்டு வெளியே வந்தோன்னே என்ன ஆகுது, போர் நிறுத்தம், ஒரு சமாதான முயற்சியில் ஈடுபடுறாங்க. ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, போர் நிறுத்தம் வந்துருச்சு. ஸோ இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு, கிரகங்கள் மாறிடுச்சு அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. இன்னொரு விஷயமும் சொல்லலாம்.
இப்போ ராகு வந்திருக்க வீடு வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கு வந்திருக்காரு. ஸோ இது ஏற்கனவே சில ஜோதிடர்களும் சொல்லியிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஸோ நம்ம இன்டர்வியூவில் நீங்கள் கேட்குறீங்க உண்மையா அப்படின்னு ஒரு கேள்விக்கு நானும் பதில் சொல்லணும்ல. அப்படி பார்க்கும்போது ராகு வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்குள்ளே நுழைஞ்சிருக்காரு. கும்ப ராசி வந்து பார்த்தீங்கன்னா காற்று ராசின்னு சொல்லுவோம். பஞ்சபூத தத்துவத்தில் காற்று ராசியை குறிக்கும். இந்த ராகுங்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷவாயுவை வெளிப்படுத்துகிறவர். ஏன்னா அதுவும் சர்ப்ப கிரகம் தானே. ராகு என்னதான் இருந்தாலும் ஒரு சர்ப்ப கிரகம், நிழல் கிரகமே, அதுக்கு பின்பம் கிடையாது. நம்ம பாம்பு வடிவம்னு சொல்லி வெளிப்படுத்துகிறோம். ஸோ அது வேறு விஷயம். ஆனால் இருந்தாலும் ராகுங்கிறவர் ஒரு சர்ப்ப கிரகம். அப்போ விஷவாயுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல். அப்போ ஒரு விஷவாயுவை ஒரு இடத்துல இந்த இடத்துல விஷவாயு விட்டோம்னா என்ன ஆகும்? ஆட்டோமோ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்? காற்றுங்கும்போது என்ன பண்ணும்? அது பரவி விடும். ஸோ அந்த பரவுதல் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இப்போ என்ன ஆயிடுச்சு, கொரோனாங்கிற விஷயம் உள்ளே என்ட்ராகிற மாதிரி ஒரு மாயை உருவாகுது.
ஆமாம், இப்போ கூட இந்தியாவில் சில கேசஸ் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஆயிடுச்சு. அப்போ அந்த மாயை உருவாகிறதுக்கு யார் காரணம்னா ராகுவோட செயல்பாடு. காற்று ராசிக்குள்ளே உள்ளே வர்றாரு, ஆட்டோமேட்டிக்காக அந்த மாயையை உருவாக்குறாருங்கிறத நம்ம ப்ரூஃப் பண்ணுறோம். இதை விட வந்து பார்த்திங்கன்னா அதிகமான இந்த அடி பாதாளத்தை தோண்டுவாங்க பார்த்தீங்களா, சுரங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அடி பூமிக்கு அடியில் போய் வேலை பார்க்குறேன் நான், தங் ஒரு வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக வேலை பார்க்கணும். ஏன்னா அது அப்படியே அமைக்கிறோம். பல ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு அடி பாதாளத்துக்குள்ளே போய் வேலை செய்கிற எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பூகம்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இனிமேல் வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு.
இந்தியாவில் மட்டுமா உலகம் முழுவதும் வாய்ப்பு?
ஸோ உலகியல் ரீதியாக காற்று மூலமாக அதிகமான ஒரு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. காற்றுக்காக காசு கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமை இப்போ வந்துருச்சு ஆட்டோமேட்டிக்காக. ஸோ இதோட பாதிப்பு இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் வரும். அப்போ இயற்கை சுவாச காற்றை முடிஞ்சளவு பாதுகாக்க நம்ம என்ன பண்ணணும், இயற்கை சார்ந்த மரங்களை வளர்க்க கற்றுக்கணும். ஏன்னா இந்த இப்படிலாம் கிரகங்கள் செய்யும்போது நம்ம பண்ண புண்ணியம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதான் மரம். இப்போல்லாம் எல்லா இடங்களையும் மரத்தை தான் அழிச்சிட்டாங்களே. அப்போ மரத்தை வளர்க்க கற்றுக்கிற போது சுவாசங்கள், நல்ல சுவாசங்கள் நம்மளுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ நீங்கள் இன்னொரு விஷயம் கேட்டீங்க, லாக்டவுன் ஏற்படுமா? நல்ல கேள்வி. ஏன்னா இந்த லாக்டவுன் உண்டா இல்லையாங்கிறத வந்து நம்ம யாரை வச்சு பார்ப்போம்னா, ஒரு ஒரு பாவ கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற சனிவாக இருக்கட்டும், ராகுவாக இருக்கட்டும், கேதுவாக இருக்கட்டும், ஸோ இவங்களெல்லாம் சுப கிரகம் ஒன்று பார்த்துருச்சுன்னா அது கொஞ்சம் மட்டுப்பட்டுரும். அதே மாதிரி தான் இப்போ குரு வந்து ராகுவை கரெக்டாக பார்க்குறாரு. காற்று ராசியில் உள்ள ராகுவை குரு மிதுன ராசியிலேருந்து பார்க்குறார். தன்னுடைய ஒன்பதாம் பார்வை. ஒன்பதாம் பார்வைங்கிறது என்னென்னா, ஒரு இறை அருளுக்குரிய பார்வை தான் ஒன்பதாம் பார்வை. ஸோ அந்த பார்வை மூலமாக பார்க்குறனால நீ வந்து ரொம்பவும் கஷ்டப்படுத்திடக்கூடாது. உ உன்னுடைய தன்மையை நீ வெளிப்படுத்தலாம், ஆனால் எல்லாரையும் பாதிப்படைய உனக்கு அனுமதி கிடையாது அப்படிங்கிறத குரு பார்வை மூலமாக லாக்டவுன் அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போகாமல் சிறு சிறு பாதிப்புகளை மட்டும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டாகும். சேஃப்டியாக இருந்தால் பாதுகாப்பு உறுதி செய்யப்படுங்கிறத நம்ம தெளிவாக சொல்ல முடியும்.
அப்போ லாக்டவுன் போட வாய்ப்பு இல்லை.
ஆமாம், லாக்டவுன் போடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. ஆனால் நிறைய இயற்கை சீற்றங்களால் பாதிப்படைப்ப வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. ஸோ அதுக்காண்டி பாதிப்பு இல்லைன்னு நான் சொல்ல முடியாது. காற்று மூலமாக நில சில இடங்களில் நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் உறுதியாக ஏற்படுது. ஸோ இன்னொரு விஷயம் இதில் சொல்லலாம். ராகு உட்கார்ந்துருக்கிற சனிவோட வீடு. யாரெல்லாம் தன்னுடைய ஆதிக்கம் மூலமாக மற்றவர்களை கஷ்டப்படுத்துகிறார்களோ, அதே போல் வயதான முதியவர்கள் முதியவர்களை கஷ்டப்படுத்தவர்களுக்கும் சரி, இப்போ ஒரு தன்னுடைய வீட்டில் உள்ள முதியவர்களை கொடுமைப்படுத்துகிறவன் கஷ்டப்படுத்துகிறவன் கண்டிப்பாக வெளியே வருவான். வெளியே வந்து அடி வாங்குவான். வெ வெளிவட்டமாக அது வெளியே வரும். நீ வந்து உன்னுடைய தாயவோ உன்னுடைய தகப்பனையோ அல்லது உன்னுடைய குடும்பத்தில் பிறந்த யார் வயதானவங்களை நீ கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னா அது யாராக இருந்தாலும் சரி, கட்டாயமாக நீ வெளிவட்டத்துக்கு வந்து அடி வாங்க போகிறது உறுதி. ஸோ அப்போ வயதான முதியவர்களிடம் தேவையில்லாமல் செயல்கள் செய்யக்கூடாது. இப்போ ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா நியூஸ்லாம் வருது, இந்த பா தாத்தா பாட்டி தனியாக இருக்கவங்கெல்லாம் போய் ஒரு சில நபர்கள் வந்து கழுத்தில் கத்தியை வச்சு செஞ்சு அவங்கள ஏதாவது செஞ்சு பாதிப்பு ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு. இப்போ ரீசெண்டாக ஒன்று வந்துச்சு. அப்படி ஒரு வேலையை ஒருத்தன் செஞ்சுக்கிட்டு இருக்கவன போலீஸ் சுட்டு பிடிச்சாங்க. இந்த ராகு உள்ளே வந்துட்டார், அவனை சுட்டு பிடிச்சிருக்காங்க. ஸோ இதுமாரி இனிமேல் சுட்டு பிடிக்க வேண்டிய சூழ்நிலை தான் வரும். இவங்கெல்லாம் வச்சு செய்ய வேண்டிய வேலைகளை சுட்டு பிடிச்சிருவாங்க. ஸோ தவறுகளை செய்பவர்கள் கொஞ்சம் திருத்திக் கொள்ள வேண்டும் என்பது ராகு உணர்த்திடுவார். அதில் எந்த மாற்றம் கிடையாது.
அப்போ ராகு வர்றதுனால சட்டம் வந்து ரொம்ப கடுமையாக இருக்குன்றீங்க.
கடுமையாக இருக்கும். தண்டனைகள் உனக்கு கடுமையாக்கப்படுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு அப்படிங்கிறது கருத்து.
ஓகே. இதை தொடர்ந்து இப்போ குரு பெயர்ச்சி நடந்திருக்கு. குருன்றவருக்கு வந்து உகந்தது வந்து நம்ம தங்கம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ தங்கம் விலை குறைய வாய்ப்பு இருக்கா, இல்லை மேலும் மேலும் அதிகரிக்க தான் வாய்ப்பு இருக்கா?
தங்க விலைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதெல்லாம் எப்பயுமே நம்ம வயசு மாதிரி தான். எப்படி நம்ம வயசு மாதிரி தான். யாருக்காவது வயசு குறைஞ்சி பின்னாடி வர முடியுமா? வர முடியாது. அதனால் தங்க நகைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் எந்த அமைப்புமே இல்லை. ஆனால் தங்க நகைகள் கொஞ்சம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட இந்த ஒரு மூன்று நான்கு மாதத்துக்குள்ளே தங்க நகைகள் கை தொட முடியாத அளவுக்கு ஹை லெவலில் போயிடுச்சு. ஸோ இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருக்கும். ஆனால் உயரும், ஆனால் அந்த அந்த அளவுக்கு ஒரு வேகம் இருக்காது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு குறைஞ்ச ஒரு மூணு மாதம் வரையும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இப்போ அந்த தங்கத்து மேலே மக்களுக்கு நாளடைவில் கொஞ்சம் வெறுப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. அது மாறுமா?
தங்கத்து மேலே என்னதான் வெறுப்புகள் வந்தாலும் தங்கம் தங்கம் தான். தங்கத்து மேலே ஒரு ஆர்வமும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். வாங்க முடியல அப்படிங்கிற மனப்பக்குவம் வரும்போது, எதுவுமே நம்மளுக்கு கிடைக்கல, நம்மளால் முடியலைங்கும் போது ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு விரக்திங்கிறது எல்லாருக்குமே வருது. அது யாரை சக மனிதர்கள் அனைவருக்குமே வர வேண்டிய விஷயந்தான். ஸோ அந்த விரக்தியானது பொருளாதார விஷயங்களுக்கான ஏற்படுகிற விரக்தி தான் தவிர அதை பிடிக்கலைங்கிற விஷயத்துக்குரிய விரக்தியாக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா சுக்கிரனையும் குருவையும் பிடிக்காத மனிதன் யாருமே இருக்க முடியாது. ஏன்னா தங்கங்கிறது சுக்கிரனுக்கும் பொருந்தும், குருவுக்கு பொருந்தும். சின்ன தங்கம், சின்ன செயின், சின்ன மோதிரம், இது வந்து சுக்கிரன். பெரிய பிரம்மாண்டமான தங்கம், நகை கடை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குரு. ஓகேவா? நகை கடைங்கிறது குருவோட ஆதிக்கம் தான் முழுமையான விஷயம். ஸோ அப்போ இந்த ரெண்டு கிரகங்களையும் பிடிக்கலன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அதனால் இயற்கையாகவே ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டு. பிடிக்க வேண்டிய விஷயங்கள் கட்டாயமாக நம்ம இயங்கும்.
இதை தொடர்ந்து இந்த கோடை காலத்திலே வந்து மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இயற்கை சீற்றத்தினால இந்த வருடம் ஏதாவது வெள்ளம் வர வாய்ப்பு இருக்கா?
அதாவது இயற்கை சீற்றங்களால் உறுதியாக ஒரு பாதிப்பு உண்டு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே போல் சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீர்நாள் அப்படிங்கிற விஷயங்கள், ஏன்னா சனி பகவான் நீர் ராசியில் உட்காந்துருக்காரு, ராகு காற்று ராசியில் உட்காந்துருக்காரு. ஸோ வெள்ள வெள்ளங்கிறது காற்று மூலமாகவும் வருவதற்கான சூழ்நிலையை, நீர் அடித்து அதிகமாக செல்வதற்கான வாய்ப்புலாம் நீர்நிலைகள் சார்ந்த விஷயங்களில் சில பாதிப்புகளை ஏற்படுத்துவதற்கான சூழ்நிலையெல்லாம் ரெண்டு கிரகமும் பாவ கிரகம் தான். ஸோ அதனுடைய அமைப்பு இருக்கிறது. கொஞ்சம் நீர்நிலை சார்ந்த விஷயங்கள் சம்மந்தப்பட்டவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிவிக்கலாம்.
இறுதியாக இந்த பெயர்ச்சிகள் இருக்குல்ல, இதனால் அரசியல் ஏதாவது மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்கு?
அதாவது உறுதியாக, இது வந்து இறுதியாக கிடையாது, உறுதியாக அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்களை நம்ம சந்திக்க முடியும். ஸோ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சனி பகவான் மீன ராசிக்குள்ளே போனோடனே மிகப்பெரிய ஒரு அரசியல் பிரமுகர் தன்னுடைய செயல்பாடை மாற்றியமைக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் கிரகங்கள் ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துச்சு. எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்ட, அதாவது அந்த கட்சியில் அந்த கட்சியில் ரொம்ப மதிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய தலைவர், ஒரு அதிகாரியாக இருந்து தன்னுடைய வாழ்க்கையை பயணித்தவர் இப்போ அரசியலுக்குள்ளே வந்தார். இப்போ அவருடைய அரசியல் பயணம் நம்ம தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருந்துச்சு. ஸோ அந்த எதிர்பார்ப்புகளை ஒரு மாற்றியமைக்கக்கூடிய சூழ்நிலையாக கிரகங்கள் கொடுத்தன. ஸோ அவர் சுய ஜாதகங்கிறது வேறு. ஸோ பொது பலன் நம்மளுடைய உலகியல் ரீதியாக தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த கிரக பயிற்சி மூலமாக சனி பகவான் மீனராசிக்கு போனோடனே ஆட்டோமேட்டிக்காக இவருடைய செயல்பாடில் நிறைய மாற்றம் வந்து ஒரு சேஞ்சஸ் ஏற்பட்டுச்சு. ஸோ இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா பல அரசியல்வாதிகளுடைய சுயநலம், தன் நாட்டுக்காக இருக்கேன் நாட்டுக்காக இருக்கேன்னு சொல்கிற சில அரசியல்வாதிகளுடைய சுயநலம் இப்போ வெட்டு வெளிச்சமாக வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நான் வந்து சு மக்களுக்காக வாழ்கிறேன், மக்களுக்காக செய்கிறேன்னு சொல்லி போலியாக நடித்து கொண்டிருக்கும் அரசியல்வாதிகள் வெளிப்படையாக மாட்டிக்கொள்வார்கள். தன்னுடைய அரசியல் பயணத்தை எளிமையாக, தன்னுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு மக்களுக்காக பயணிச்சுக்கிட்டு இப்போ வெளியே வராத ஒரு அடிமட்ட தொண்டன் கூட வச்சுக்கோங்களேன். அரசியல்வாதினா அடிமட்ட தொண்டன் கூட அரசியல்வாதி தான். பெரிய தலைவர்கள் மட்டும்தான் அரசியல்வாதி நம்ம சொல்ல முடியாது. ஸோ அடிமட்ட தொண்டன் கூட உயர்ந்த நிலைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டுன்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ நேர்மையானவர்கள் உறுதியாக இனிமே வெளியே வருவாங்க. போலியானவர்களை வெளியனுப்பக்கூடிய சூழ்நிலைகள் இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் நடக்குது. ஸோ இப்போ சனி பயிற்சி ஆனப்போ ஒரு நேர்மையானவர் வெளியே போயிட்டார் அப்படின்னு சொல்லி பல அந்த அரசியலில் வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஒரு பக்கம் உண்மையாக இருந்தாலும் இப்போ இருக்க வேண்டிய சூழ்நிலை, இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நான் நேர்மையான அரசியல்வாதி அப்படின்னு சொல்லி வெளிவட்டாரத்தில் வேஷம் போட்டு கொண்டிருக்கும் பல அரசியல் நபர்கள் தன்னுடைய தன்மையை மாற்றி அமைக்கவில்லை என்றால் வெளிப்படையாக கிரகங்கள் அவருடைய வெளித்தன்மையை எந்த அரசியல்வாதியாக இருக்கட்டும், நம்ம எந்த யாரையுமே மென்ஷன் பண்ணி சொல்லலை, ஒவ்வொரு கட்சியிலுமே போலியானவரும் இருப்பார்கள், நேர்மையானவரும் இருப்பார்கள். அப்போ போலியாக நடிக்கிற, தன்னுடைய தலைமைக்காக போலியாக நடிக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் வெளிவட்டத்துக்கு உள்ளே வருவார்கள் என்பது கிரகங்களுடைய செயல்பாடு. அப்போ அரசியலில் ஒரு மாற்றத்தை உறுதியாக எதிர்பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு மாற்றம்.
மிகப்பெரிய மாற்றம் உண்டு அரசியலில்.
நன்றி சார்.
மிக்க நன்றிம்மா.